வைரமுத்துங்கிற ஒரு தீய சக்தி, சமூக விரோதி, எம்பெருமான் ராமனை பற்றி இழிவாக பேசியிருக்கிறான். ஏன்னா எம்பெருமான் ராமன் அந்த மாதிரி பேசின ஒத்தனை மரியாதையாக பேசணும்னு அவசியம் இல்லை, அது யாரும் எதிர்பார்க்க முடியாது. காரணம் என்ன, இந்த நாடே ராமன் நாடு. இந்த மனநோயாளி வைரமுத்துவுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன், இந்த வைரமுத்து யாரு? மீட்டு குற்றவாளி. சின்மயி ஸ்ரீபாதா போன்றவர்கள் சமுதாயத்தால் மதிக்கப்படுகின்ற பெண்கள் பல பேர், not one R two, பல பேர் இந்த வைரமுத்துக்கு எதிராக ஏற்கனவே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க மீட்டூவில். இருக்கிற ஆட்சி தத்தாரி அரசாங்கம், இந்து விரோத தீய அரசு. அதனால இன்னமும் வைரமுத்து மாதிரியான சமூக விரோத தீய சக்தி இன்னும் கைது செய்யப்படலை. அதுக்காக வைரமுத்து தப்பு பண்ணாதவன் இல்லை. ஆகவே எம்பெருமான் ராமனை எனக்கு பெரிய வருத்தமே, ஜெகத் ரட்சகன் போன்றவர்கள், உங்களுக்கு பெருமாள் பக்தி இருக்கான்னு கேட்கிறேன் நான் ஜெகத் ரட்சகனுக்கு. அந்த இடத்துல you should objected, நிறுத்ரா எம்பெருமான் ராமனை பேசக்கூடாது. இல்லைன்னா இவர் என்ன வைஷ்ணவர், இவர் என்ன பெருமாள் பக்தி இருக்கிறவர்? ஆகவே இந்த வைரமுத்துங்கிற தீய சக்தி, ஹிந்து விரோதி, சமூக விரோதி, பெண்களை கண்டால் இந்த ஆளுக்கு மனநோய். எப்படி உங்களுக்கு உங்க கடவுள், நான் கேட்கிறேன், உங்க கிறிஸ்தவ நம்பிக்கையை காயப்படுத்த இந்த வைரமுத்துக்கு முதுகெலும்பு உண்டா? இஸ்லாமிய இதை நம்பிக்கைகளை காயப்படுத்துவியா? ஹிந்து நம்பிக்கை எப்படிடா பண்ணுவேன்னு கேட்கிறேன் நான். எப்படிடா பண்ணுவேன்? எவ்வளோ பெரிய அயோக்கியம்.